ஓம் சாய்ராம். நேத்து அதாவது 11/11/2025 ஷிரடியில சாய்பாபா செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதம். அங்க இருந்த அனைவருமே கண்ணுக்கு கண்ணா பார்த்து மெய் சிலுத்த ஒரு அற்புதத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஷிரடியில துவாரகமாயில ஒரு அம்மாவும் பையனும் பாபாவை தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே ஒரு கண்ணு மட்டும், அதாவது ரைட் சைடு கண்ணு மட்டும் தெரியாதான். அந்த பையன் வந்து சாய்பாபாவை மானிட்டர்லயும் பார்த்துட்டு சாய்பாபாவை தரிசனம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க துவாரகமாயில உட்காந்து. அதே நேரத்துல அந்த பையனுக்கு அந்த ரைட் சைடு கண்ணுல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஒளி மாதிரி பட்டிருக்கு. அந்த பையன் வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்துட்டு சின்ன வயசுல இருந்தே இந்த கண்ணுல வந்து எந்த விதமான உணர்வுமே இல்லையே, திடீர்னு ஒரு ஒளி படுதே அப்படின்னு சொல்லி அந்த பையன் ரொம்ப பயந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு நம்ம சாய்பாபா தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க ஷிரடியில துவாரகமாயில. அந்த பையன் அதுக்கப்புறம் ரெண்டு கண்ணுமே இப்ப சூப்பரா தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து கண் கலங்கி அங்க அத்தனை பேர்த்திட்டையும் சொல்லியிருக்காங்க. நேத்து துவாரகமாயில அவ்வளோ பேர் இதை கண்ணுக்கு கண்ணா பாத்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய அற்புதம் சாய்பாபா செஞ்சிருக்காங்க. அங்க இருந்த அத்தனை பேருமே சாய்பாபா செய்த அற்புதத்தை கண்ணால பார்த்து பாக்கியம் பெற்றிருக்காங்க. அந்த பையனும் அவங்க அம்மாவும் பாபாவோட அற்புதத்தை கண் கலங்க அங்க அத்தனை பேருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுதான் சார் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சாய்பாபா சொன்ன மாதிரி துவாரகாமாயில எவன் ஒருவன் காலடி வைக்கிறானோ அவனுடைய துன்பங்கள் அனைத்தும் முடிவடைந்து ஒரு சுகத்தை அடைவான் அப்படின்னு சொல்லி பாபாவோட வாக்கு மூலம் அந்த வாக்குமூலத்தை நிரூபணமாயிருக்கு. இந்த பையன் துவாரகமாயில கால் வச்ச நிமிஷத்துல இந்த பையனோட கண் பார்வை சரியாகி கண்ணு இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய அற்புதம் பாபா செஞ்சிருக்காங்க. எல்லாருமே பாருங்க. பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.